கருவுற்ற தாய்மார்கள் பழம், காய்கறி மற்றும் சிறுதானிய உணவுகளை அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ஊட்டச்சத்து உறுதி செய்யும் திட்ட நிகழ்வில் கலெக்டர் பேச்சு. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் இயங்கும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் சார்பாக திருவண்ணாமலை அடுத்த ஐயம்பாளையம் கிராமத்தில் ஊட்டச்சத்து உறுதி செய்யும் திட்ட நிகழ்வு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, மாநில தடகள சங்க துணைத் தலைவர் டாக்டர் ஏ வே கம்பன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், திருவண்ணாமலை ஒன்றிய சேர்மன் கலைவாணி கலைமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட சமூக நல அலுவலர் சரண்யா அனைவரையும் வரவேற்றார். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் சார்பாக அமைக்கப்பட்டிருந்த ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் குறித்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உள்ளிட்டவர்கள் பார்வையிட்டு ஊட்டச்சத்து பெட்டகங்களை தாய்மார்களுக்கு வழங்கினார்கள்.
ஊட்டச்சத்தை உறுதி செய்ய என்கின்ற முதல் கட்டமாக திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். இதில் நமது மாவட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஆறு வயதிற்குட்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று குழந்தைகளுக்கும் மற்றும் அதிலேயே மிதமான பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. அது மட்டுமின்றி ஆறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவ உதவியும் ஊட்டச்சத்து தேவைப்படுகின்ற குழந்தைகளுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து திட்டமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு கடுமையாக பாதிக்கப்பட்ட ஆறு மாதம் முதல் ஆறு வயது உடைய குழந்தைகளுக்கு ஐம்பத்தி நான்கு நாட்களுக்கு ஊட்டச்சத்து மற்றும் உணவு சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு குழந்தைகள் ஜீரோ முதல் ஆறு வயதுடைய நபர்களுக்கும் இரண்டு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. மிதமான அறுநூத்தி ஐந்து குழந்தைகளுக்கு ஒரு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. மொத்தமாக மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு குழந்தைகளுக்கு இது வழங்கப்பட்டிருக்கின்றது.